கிறிஸ்து பிறப்பாரு பிறப்பாருன்னு சொல்லிட்டு இருக்காங்களே, இவர் தான் கிறிஸ்துவோ, இவர் நம்மளுக்கு நல்லதெல்லாம் சொல்லி கொடுக்குறாரு, இவர் தான் அந்த கிறிஸ்துவோ பிறந்துட்டாரோ அப்படின்னு அவ- எல்லாரும் பேசிக்கிறாங்க. அப்ப அவர்கிட்டயே வந்து டவுட் கேக்குறாங்க, நீங்க தான் அந்த பிறப்பாருன்னு சொல்லி எப்பயோ தீர்க்க தரிசனம் சொன்னாங்கல்ல, அந்த கிறிஸ்துவா அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப அவர் சொல்றாரு, இல்ல அது நான் இல்ல, எனக்கு பின்னாடி அவர் வர்றாரு, அவர் வந்து என்னை விட அவர் ரொம்ப வல்லமை உள்ளவர், அவருடைய பாதரட்சையை அவுக்க கூட நான் பாத்திரம் அல்ல அப்படின்னு சொல்றாரு. பாதரட்சைனா செருப்பு, அவரோட செருப்பை தொடுறது கூட எனக்கு தகுதி இல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்போ அப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கும் போது அந்த சைடு யார் வர்றாங்கன்னா இப்பதான் ஏசப்பா வர்றாரு. அப்போ ஏசப்பாவை பார்த்து சொல்றாரு, இந்த பாத்தீங்களா நான் சொன்னேன் இல்லையா எனக்கு பின்னாடி ஒருத்தர் வருவாருன்னு சொல்லி, இவர் தான் அந்த அஹ், உலகத்தோட பாவத்தை எல்லாரோட பாவங்களை சுமந்து தீக்கிற தேவ ஆட்டுக்குட்டின்னு சொல்றாங்க. ஏசப்பா என்ன சொல்றாரு சொல்லுங்க?
தேவ ஆட்டுக்குட்டி.
தேவ ஆட்டுக்குட்டி, நம்மளுடைய பாவங்கள் எல்லாம் சுமந்து தீக்கிறவர் அப்படின்னு சொல்றாங்க.